தற்போது கிடைத்த முக்கிய செய்தி, மணிமுத்தாறு அணை திறக்கப்பட்டுள்ளது. முழு கொள்ளளவான நூற்று பதினெட்டு அடியை மணிமுத்தாறு அணை எட்டிய நிலையில் பாதுகாப்பு கருதி மணிமுத்தாறு அணை திறக்கப்பட்டுள்ளது. முழு கொள்ளளவான நூற்று பதினெட்டு அடியை எட்டியதை அடுத்து மணிமுத்தாறு அணை திறக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் முத்துப்பாண்டி இணைப்பில் காத்திருக்கிறார். முத்துப்பாண்டி, எத்தனை கன அளவு தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது? தண்ணீர் திறந்துவிடப்படுவதால் எந்தெந்த விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறும்? எவ்வளவு அளவு விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறும்? என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சரவணன். திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அமைந்திருக்கும் பாபநாசம், சேவலாறு, மணிமுத்தாறு ஆகிய அணைகளில் வந்து பாத்தீங்கன்னா கடந்த சில வாரம் தொடர்ந்து கனமழையான அணையுடைய தற்போது பாதுகாப்பு நலன்கள் அணையின் மூன்று அடிமே வந்து முழு குரல் எட்டவில்லை. ஒரு பத்து அடிக்கு முன்பாக அந்த மூன்று அணை வந்து சுமார் நாற்பதாயிரம் கனஅடி, பாபநாசம் சேவலாறுல இருந்து முப்பதாயிரம் கனஅடியும், மணிமுத்தாறுல கடந்த சில தினங்களுக்கு முன்பு அணை பத்தாயிரம் கனஅடி நீரானது பாதுகாப்பு நலன் கருதி அந்த அணைகள் வந்து தண்ணீர் திறக்கப்பட்டு இதனால் வந்து தாமிரபரணி ஆற்றில் வந்து கடுமையான ஒரு காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. பல விவசாய நிலம் சேதம் சேதப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த மழையின் காரணமாக கடந்த சில வாரத்துக்கு முன்பு தாமிரபரணி ஆற்றில் வந்து கடுமையான ஒரு காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. தற்போது படிப்படியாக அந்த மழையுடைய அளவு தற்போது குறைந்திருக்கிறது. இன்றைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா காலை நிலவரப்படி பார்த்தீங்கன்னா பாபநாசம் அணை நூற்றி நாற்பத்தி மூணு கொண்ட பாபநாசம் அணை வந்து தற்போது நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடியாக தான் இருக்கிறது. அங்கு வந்து நீர்வரத்து ஆயிரத்தி எழுநூறு கனஅடி நீர்வரத்து வந்து கொண்டிருக்கிறது. அணையில் வந்து வெளியேற்றம் வந்து சுமார் ரெண்டாயிரம் கனஅடி நீரானது அந்த அணை வந்து வெளியேற்றுகிறார்கள். அதே போல் சேவலாறு அணை வந்து நூற்றி ஐம்பத்தாறு அடி கொள்ளளவு கொண்ட சேவலாறு அணை வந்து நூற்றி ஐம்பத்தோரு அடியாக இருக்கிறது. அதே போல் மணிமுத்தாறு அணை வந்து காலை வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டு அடி கொள்ளளவு கொண்ட மணிமுத்தாறு அணை வந்து காலை நூற்றி பதினேழு புள்ளி ஐம்பத்தெட்டு இதாக இருந்தது. அந்த அணையுடைய நீர்வரத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தோரு அடியாக நீர்வரத்து வந்து கொண்டிருந்தது. இந்நிலை தற்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த அணையுடைய நீர்வரத்து வந்து வரத்தை பொறுத்தளவு அந்த அணையில வந்து தற்போது இப்போ மாலை நான்கு மணிக்கு வந்து தண்ணீர் திறக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு மூன்று மணிக்கு திருநெல்வேலியில் செய்தியாளர்களை சந்தித்து மணிமுத்தாறு அணையில் வந்து தண்ணீர் திறக்கப்படும் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டு பொதுமக்கள் அந்த தாமிரபரணி அருகே செல்ல வேண்டாம் என்று அவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்கள். சரியாக நான்கு மணிக்கு அந்த மணிமுத்தாறு அணையில் வந்து தண்ணீர் திறப்பதற்கு பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஆயத்தமாகி அந்த அணையை வந்து தண்ணீர் திறக்கும் காட்சிகளை தான் பார்க்கிறோம். மொத்தம் மூன்று மருந்து வழியாக அந்த தண்ணீர் திறப்பதாக நம்ம நியூஸ் காட்சிகளை பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த தண்ணீர் திறப்பது குறித்து மாவட்ட துணை கண்காணிப்பாளர் சிலம்பரசன் வந்து அந்த நேரு நேரு சம்பவ இடத்துக்கு சென்று பார்வையிட்டு பாதுகாப்பை குறித்து அந்த ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து இந்த மணிமுத்தாறு அணையை வந்து இப்பதான் உபரி நீர் வெளியேற்றிருக்கிறார்கள். மற்ற அணைகள் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு நலன் கருதிதான் அந்த அணையை வந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. ஆனால் முழுமையாக மணிமுத்தாறு அணை தான் கொள்ளளவை எட்டி தற்போது ஆயிரத்தி ஐநூறு உபரி நீர் அந்த உபரி நீர் வந்து வெளியேற்றம் இருக்கிறது. இதனால் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு விவசாயம் வந்து ஒரு நல்ல ஒரு நடைபெறும் என்று விவசாயிகள் தெரிவித்து வருகிறார்கள். கடந்த அந்த பிசா இப்ப பிசா சாகுபடி வந்து தொடங்கியிருக்காங்க. பால் சாகுபடி வந்து முற்றிலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து நடைபெறவில்லை. தண்ணி தட்டுப்பாடு, குடிநீர் தட்டுப்பாடு, கடுமையாக ஒரு பஞ்சத்தை வந்து இந்த மக்கள் வந்து விவசாயிகள் வந்து சந்தித்தார்கள். தற்போது இந்த அளவு இந்த ஆண்டு வந்து போதிய தண்ணி வந்து அதிகமாக இருக்கிறது. மூன்று ஆயிரம் கொள்ளளவு ஓரளவுக்கு நல்லா எட்டி இருக்கிறது. இதனால் விவசாயிகள் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக தெரிவிக்கிறார்கள். ஆமாம்.
தொடர் கனமழை காரணமாக தனது முழு கொள்ளளவான நூற்று பதினெட்டு அடியை எட்டியதை அடுத்து மணிமுத்தாறு அணை தற்போது திறக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி முத்துப்பாண்டி.